மயிலாடுதுறையில் அதிமுக சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே.வாசன் நிறுத்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கிரசிலிருந்து பிரிந்து சென்று தனிக்கட்சி நடத்தி வரும் வாசன் இதுவரை யாருடனும் கூட்டணி என்று அறிவிக்காமல் இருக்கிறார். எனினும் அதிமுகவில் அவர் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருப்பதாக கூறப்படுகிறது. எப்படியும் 3 சீட்டாவது வேண்டும் என்று அடம் பிடித்தால்தான் இந்த கூட்டணி இழுபறியே. தமாகவை கூட்டணிக்குள் இழுத்து போட்டுவிட்டால் காங்கிரஸை பலவீனப்படுத்த முடியும் என்று அதிமுக நினைக்கிறது. இது ஒன்றுதான் தமாகவுடன் கூட்டணி பேசவே காரணம். அதுக்காக ஒரேடியாக 3 தொகுதிகளை தர முடியாது என்று சொல்கிறது அதிமுக. மயிலாடுதுறை, பெரம்பலூர், நீலகிரி, ஈரோடு, மதுரை, நெல்லை இதிலிருந்து ஏதாவது 3 வேண்டும் என்று வாசன் கேட்க எடுத்த எடுப்பிலேயே நோ சொல்லியதுடன் வேண்டுமானால் 2 தொகுதிகள் தருகிறோம் என்கிறது அதிமுக. ஆனால் 2, 3 எந்த தொகுதியாக இருந்தாலும் மயிலாடுதுறை கண்டிப்பாக வாசனுக்கு என்று முடிவாகி உள்ளது. முதல் முறையாக வாசன் இந்த தொகுதியில் நிறுத்தப்பட்டாலும் அதற்கு காரணம் இவர் ஜமீன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர், தஞ்சாவூர்காரர். திமுக கூட்டணி சார்பாக மயிலாடுதுறையில் நிறுத்தப்படுவது மணிசங்கர் ஐயர் என சொல்லப்படுகிறது. மணிசங்கர் ஐயருக்கும் இது சொந்த தொகுதிதான். எனவே 2 முறை இங்கு வெற்றி பெற்று டெல்லி சென்றவர். அதனால் தொகுதி நன்றாக பரிச்சயம், மக்கள் செல்வாக்கு அதிகம், ஐயர் சமூகத்தின் ஓட்டுகளும் இவருக்கு நிரந்தரமாக உண்டு. மயிலாடுதுறை, கும்பகோணம் உள்ளிட்ட நகர்ப்பகுதிகளில் ஐயர் ஓட்டுகள் நிறைய உண்டு. இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்தவரையில் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது என்பது தேவேந்திரகுல வெள்ளாளர் சமூகம்தான். இவரை தோற்கடிக்க ஜி.கே.வாசனால் மட்டுமே முடியும் என்று அதிமுக கருதுகிறது. அது மட்டுமில்லை, கஜா புயல் பாதிப்பினால் அதிமுக மீது செமக்கடுப்பில் இருக்கிறார்கள் தொகுதி மக்கள். அதனால் நேரடியாக அதிமுக இங்கு போட்டியிட முடியாது. கோபத்தை தணிக்க ஜிகே வாசன் தான் சரியான நபர் என யோசிக்கிறது அதிமுக. ஆனால் இப்போது பிரச்சனை என்னவென்றால் சின்னம்தான். இரட்டை இலையில் அதிமுக வாசனை நிறுத்த யோசித்து வருகிறது. ஆனால் சைக்கிளை விடமாட்டேன் என்கிறார் வாசன். உண்மையிலேயே இரட்டை இலையில் வாசன் போட்டியிட்டால் தோல்வியை தழுவுவார் என்கிறார்கள். சைக்கிள் சின்னத்தில் நின்றால் மணிசங்கர் ஐயருக்கு டஃப் கொடுக்க வாய்ப்பு உண்டு. வாசன் இதுவரை நேரடியாக தேர்தல் களத்தில் குதிக்கவில்லை. அதாவது நேரடி தேர்தலில் போட்டியிட்டதில்லை. ராஜ்யசபா எம்பியாகத்தான் இருந்திருக்கிறார். எனவே மயிலாடுதுறையில் அவர் போட்டியிட்டால் அது பெரும் சுவாரஸ்யமான போட்டியாக இருக்கும். மூப்பனாரின் மகனுக்கு உரிய அங்கீகாரத்தை காவிரி டெல்டா தருமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.